கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே, கலங்காதே. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே, கலங்காதே.
இயேசுவின் திருமுழுக்கு. இன்றைய முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவுக்கு முன் 8ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஜெருசலேமில் வாழ்ந்தவர் இறைவாக்கினர் எசாயா. இவரின் பெயரால் வழங்கப்பெறும் நூலை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். முதலாவது அதிகாரங்கள் 1 தொடக்கம் 39 முதல் எசாயா கிறிஸ்துவுக்கு முன் 742 தொடக்கம் 701 கடவுளுக்கு செவி கொடுக்காவிடில் ஜெருசலேம் மக்களுக்கு அழிவு காத்திருக்கிறது என்று எச்சரிக்கை விடுக்கிறது.
இரண்டாவது அதிகாரம் 40 55வது வசனம். இரண்டாம் ஏசாயா கிறிஸ்துவுக்கு முன் 550 தொடக்கம் 540, கிறிஸ்துவுக்கு முன் 587 பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட அடிமைகளாக துன்பப்பட்ட மக்களுக்கு விடுதலையும் ஆறுதலையும் முன்னறிவிக்கின்றது.
அதிகாரங்கள் 56 தொடக்கம் 66. மூன்றாம் எசாயா கிறிஸ்துவுக்கு முன் 538 தொடக்கம் 510 ஜெருசலேமுக்கு திரும்பி வந்த மக்களுக்கு இறைவன் தம் வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கை மொழியை உதிர்க்கிறது.
இரண்டாம் ஏசாயாவின் இடம்பெறும் 4 ஆண்டவரின் ஊழியரை பற்றிய பாடல்களுள் முதலாவது பாடல் இன்றைய முதல் வாசகமாக அமைந்துள்ளது. இப்பாடலில் வரும் ஊழியர் என்ற வார்த்தைக்கு பதிலாக மகன் என்று பிரதியிட்டால்
இயேசுவின் திருமுழுக்கின் போது கேட்ட தந்தை கடவுளின் கூற்றோடு ஒத்துப்போகிறது. இப்பாடல் முழுவதும் இயேசுவின் வாழ்க்கையோடு மிகச் சிறப்பாக பொருந்துகிறது என்பதை இன்றைய முதலாம் வாசகம் எடுத்து கூறுகின்றது.
தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன் பொன்விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னிலை உயர்ந்தது அவராலே. தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன் பொன்விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னிலை உயர்ந்தது அவராலே. பால் நினைந்தூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடி மேலே. மனம் தேற்றுவார், பலம் ஊட்டுவார், வாழ்வினி ஒளிதானே. அஞ்சாதே, கலங்காதே. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே, கலங்காதே.
இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பணி நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. செசாரியாவில் உரோமை படைப்பிரிவில் நூற்றுவ தலைவராக இருந்தவர் கொர்னேலியு. அவர் யூத மதத்தை சாராத பிற இனத்தவராக இருந்தாலும் இறைவன் மேல் பற்று கொண்டு தம் வீட்டார் அனைவருடனும் கடவுளுக்கு அஞ்சி நடப்பவர். தாம் கண்ட காட்சியின் பயனாக யோப்பாவில் தங்கியிருந்த புனித பேதுருவுக்கு ஆள் அனுப்பி தன் இல்லத்துக்கு வரவழைத்து
அவரின் ஆளுரையை கேட்க தயாராகவும் ஆவலாகவும் இருப்பதை தெரிவிக்கிறார். கொர்னேலியுவின் இல்லத்தில் தூய பேதுரு ஆற்றிய உரையின் ஒரு பகுதிதான் இன்றைய இரண்டாம் வாசகமாக அமைந்துள்ளது. ஆவியால் நிரப்பப்பட்டு அற்புதங்கள் பல செய்து மரித்து உயிர்த்த இயேசுவுக்கு சாட்சியம் கூறி கடவுள் மனிதரிடையே வேற்றுமை பாராட்டுவதில்லை என்பதையும் எடுத்துரைக்கிறார் தூய பேதுரு என்று இன்றைய இரண்டாம் வாசகம் கூறுகின்றது.
பாலையில் பாதையும் பாழ்விழி ஓடையும் தோன்றிடும் அவர் கையால். வான்படை ஆண்டவர் வாய்மொழியால் வரும் மேன்மையை அவர் சொல்வார். பாலையில் பாதையும் பாழ்விழி ஓடையும் தோன்றிடும் அவர் கையால். வான்படை ஆண்டவர் வாய்மொழியால் வரும் மேன்மையை அவர் சொல்வார். பார்வை இழந்தவர் வாய் திறவாதோர் யாவரும் நலமடைவார். இறையாட்சியில் அவர் மாட்சியில் மானிடம் ஒன்றாகும். அஞ்சாதே கலங்காதே.
இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மெசியாவின் வருகைக்கான வழியை ஆயத்தம் செய்ய அனுப்பப்பட்டவரான திருமுழுக்கு யோவான் இஸ்ராயேல் மக்கள் மனம் மாற வேண்டுகோள் விடுத்தார். இந்த மனமாற்றத்தின் அடையாளமாக திருமுழுக்கும் கொடுத்து வந்தார். ஒருவேளை யோவான் தான் மெசியாவாகவோ இருப்பாரோ என்று தவறாக எண்ணியவர்களிடம் தான் மெசியா அல்லன் என்பதை தாழ்ச்சியோடு ஒப்புக்கொள்கிறார். மக்களுள் ஒருவராக இயேசுவும் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வேண்டிக் கொண்டிருக்கும் போது
தூய ஆவி புறா வடிவில் அவர் மீது இறங்கி வருகின்றார். தந்தை கடவுளும் இயேசு தம் அன்பார்ந்த மகன் என்றும் அவரில் தாம் பூரிப்பதாகவும் நற்சான்று அளிக்கின்றார். படைப்பின் தொடக்கத்தில் கடவுளின் ஆவியானவர் தண்ணீர் மீது அசைவாடிக் கொண்டிருந்தார். தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 2வது வசனம். மனிதரை தவிர படைப்பனைத்தையும் தம் வார்த்தையால் உருவாக்கி அவற்றால் இறைவன் பூரிப்படைந்தார். தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 3 தொடக்கம் 4வது வசனம். இவ்வாறு படைப்பின் தொடக்கத்தில் நிகழ்ந்தவை அனைத்தும் இயேசுவின் திருமுழுக்கின் போது நிகழ்கின்றன. இயேசுவின் திருமுழுக்கு புது படைப்புக்கு அச்சாரமாக அமைகின்றது என்பதை காட்டுகின்றது இன்றைய நற்செய்தி வாசகம்.
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே, கலங்காதே.